காங்கிரஸ்காரர்களுக்கு நாக்கில் சனி. தேர்தல் பிரச்சாரத்தில் கடுமையாக உளறும் காங்கிரஸ்காரர்கள், தேசத்தையும் தேசபக்தியும் கூட இழிவுபடுத்தும் சூழலில் காங்கிரஸ்காரர்கள். தேர்தல் முடிந்த பிறகு ஒரு மாநிலத்திலாவது காங்கிரஸ் ஆட்சி இருக்குமா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த்குமார். அது என்னவோ தெரியாது, காங்கிரஸ்காரங்க யாரும் இப்போ மக்களுடைய தொடர்பில் இருக்கவங்க இல்லை. ராகுல் காந்தி பாதி நாள் தாய்லாந்தில் இருக்காருன்னு பிஜேபிக்காரங்க சொல்லுவாங்க. ஆங்கில முகநூல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சூழலில் இப்போ சாம் பிட்ரோடா யார்? அவர் ஒரு கால விஞ்ஞானி மாதிரி ராகுல் காந்திக்கெலாம் ஆலோசகராக இருந்தார், ராஜீவ் காந்திக்கெலாம். அவர் என்ன திருவாய் மலர்ந்தார்? ஃபஸ்ட்டு வாரிசுகளுக்கு செல்லும் சொத்தில் 55% வரி பிடிக்கணுன்னாரு, இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸு. அதுக்கடுத்து என்ன பண்ணார்? மக்களை ரேஷியல் ரீதியாக டிவிஷன் பண்ணணுன்னு பார்த்தார். ஒரு நாடுன்னா அமெரிக்காவில் இல்லாத ரேஸும் அமெரிக்காவில் இல்லாத எத்திக்ஸ் எத்திக்கலாக அமெரிக்காவில் என்ன சொல்லுவோம், multi racial, multi ethical, multi கல்ச்சுரல்னுவாங்க. அதே ஒரு நாடாக இருக்கும்போது இந்தியா பாரத தேசம் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை, அசாம் முதல் குஜராத் வரை பல பகுதி ஒரே மாதிரி அமைப்பு தான். மக்களுடைய கலாச்சாரம்லாம் பல விஷயங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்காமல் பேசினார். அவருக்கு முட்டு கொடுத்தார் அதிரஞ்சன் சௌத்ரி, மக்களவை காங்கிரஸ் கட்சி தலைவர். அதுக்கடுத்து மணிசங்கர் ஐயர் திருவாய் மலர்ந்தார். என்னான்னாரு, பாகிஸ்தான் கிட்ட அணுகுண்டு இருக்குது, இந்தியா பாகிஸ்தானுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும்னு பாகிஸ்தான் அரசியல்வாதிங்க சொல்கிற மாதிரி சொன்னார். அதுக்கு இப்போ கடும் கண்டனங்கள் எழக்கூடிய சூழலில் இப்போ என்ன பண்ணியிருக்காரு மணிசங்கர் ஐயருக்கு அடுத்து ரேவந்த் ரெட்டி புல்வாமா தாக்குதல் வேறு மாதிரி பேசினார். அது 2019 பிஜேபிக்கு தலைவலியாக வந்து பாலாகோட் ஸ்ட்ரைக் பல விதமாக போச்சு. மோடி பெரிய வெற்றி பெற்றார். bjp modi இந்த மாதிரிலாம் பேச பேச மோடிக்கு தான் செல்வாக்கு ஆகும். இவங்க இப்படி பேசுகிறதுனாலே பிஜேபிக்கு நல்ல செல்வாக்கு வரும், வெற்றி. அவங்க ஏற்கனவே நான்லாம் சாதாரணமாக சொல்லுவேன், போன வாட்டி அளவுக்கு இந்த வாட்டி 350 மேலே வெற்றி பெறுவாங்க கூட்டணியோட, அது தனி. இந்த சூழலில் இவங்க இந்த மாதிரி பேச பேச காங்கிரஸ் இருக்கிறதே 3-4 மாநிலங்கள் தான், தெலங்கானா, கர்நாடகா, அப்புறம் வேற எங்கேயும் பெருசாக இல்லை. அந்த மாநிலங்களே ஏற்கனவே தின் மெஜாரிட்டி தான் இருக்குது. கர்நாடகாவில் நிறைய உட்கட்சி மோதல். ஒரிஜினலாக ரேவண்ணா கவுடா, தேவகவுடா மகன் பேரன் விவகாரத்திலேயே கவுடா வர்சஸ் அங்கே சித்தராமையா கம்யூனிட்டின்னுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் சேரும்போது காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி இந்தியாவிலிருந்து அனைத்து மாநிலங்களையும் துடை தெரிய நிலைக்கு அவங்களே கொண்டு போயிடுவாங்க போல் இருக்கு. தெலுங்கானாவில் தின் மெஜாரிட்டி தான். உண்மையில் காங்கிரஸ் நிலையை நினைத்தால் பாவமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.